இதான் நம்ம பிளானு.
இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிற?
கண்டிப்பா ஆகும்.
அவ்வளோனா?
ஆகலன்னு வச்சுக்கேன், ஆடி மாசத்துக்கு ஆஃபீஸை மூட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
சரி, ஃபர்ஸ்ட் யாருக்கு கால் பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட்டு நம்ம டேட்டா பேஸ் படி ஆ, இவனை கால் பண்ணுவோம்.
பண்ணு.
என்னடி ஃபோனே எடுக்க மாட்டான் இவன்?
அவனுக்கு தானே, நான் பண்ற எடுப்பான் பாரு. ஹலோ
ஹலோ, யாரு?
சார், நாங்க அராத்தி வெட்டிங் போட்டோகிராஃபர்ஸ்ல இருந்து கால் பண்ணிருக்கோம்.
ஹலோ மேடம், என்ன அதுக்குள்ள மேரேஜ் ஆல்பம் ரெடி ஆயிடுச்சா? சூப்பரு.
மேரேஜ் ஆல்பமா? சார் அதை விடுங்க சார், அதை பத்தி எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு? அப்புறம் புதுசா கல்யாணம் இருக்கு, ஒய்ஃபோட ஒரே ஃபன் தான்.
மா, நீ வேற ஏமா வாயை கலரி கடுப்புல உட்காந்துருக்க. என்ன விஷயம் அதை முதல்ல சொல்லு.
சார், நாங்க இந்த நியூலி மேரிட் கப்பிள்ஸ்க்காக புதுசா ஒரு போட்டோகிராஃபி பேக்கேஜ் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் சார். அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம் தான் கால் பண்ணோம்.
நானே பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு ஆடி மாசத்துக்குன்னு கடுப்புல உட்காந்துட்டு இருக்கேன். இதுல ஆஃபரா உனக்கு? வைமா போன.
Sir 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 package டீடைல்ஸே கேட்காம போனை வச்சா எப்படி சார்?
அப்படி என்ன பேக்கேஜ்?
இப்போ நாலு பேரும் கிளம்பி நாலு நாள் கேரளாக்கு ஒரு ட்ரிப்பு போவோம். சே ஷூட்டுக்காக போவோம் சார். அங்கே இருக்கிற ஒரு ஒரு லொக்கேஷன்லையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்கில் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து ரிட்டர்ன் வருவோம் சார். இந்த பேக்கேஜோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்ல?
Nine nine nine
ஆ வெறும் nine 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 தான் சார்.
வெறும் நாலு நாள் தானா?
ஆ நாலு நாள் இல்லை சார், பத்து நாள் கூட பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான் சார்.
ஆனா என் பொண்டாட்டி ஆடி மாசத்துக்கு ஊருக்கு போயிருக்காளே, எங்க வீட்டுல வேற ஒத்துக்க மாட்டாங்களே.
என்ன சார் இந்த காலத்துல போய் ஆடி மாசம் ஆவணி மாசம்னு சோ சில்லி சார். நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, உங்க ஒய்ஃப் வேற ஆடி மாசம் அவங்க அம்மா வீட்ல இருக்காங்க. இந்த ஷூட்டுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு வரலாம், இந்த ட்ரிப்ல ஒரே ஃபன் பண்ணலாம்.
சூப்பர் மேடம், அப்ப எப்போ போலாம்?
ஏன்டா உடனே மேடம் பண்ணிட்டான்.
விட்டாத அவனை, புடி புடி.
சார், இந்த பேக்கேஜுக்கு டிமாண்ட் ரொம்ப ஹெவியா இருக்கு சார். நான் போனை கட் பண்ணும் போதே ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குன்னா பாருங்களேன்.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், கண்டிப்பா நான் வரேன் மேடம். எனக்கு ஸ்லாட்டை கொடுங்க மேடம்.
உங்களுக்கு ஸ்லாட் புக் பண்ணோம்னா பேமெண்ட்?
மேடம் நீங்க போனை கட் பண்ணுங்க, அப்படியே உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டுறேன். அப்படியே நேரா ஊருக்கு போய் என் பொண்டாட்டி தூக்கிட்டு வந்துடுறேன். என்ன madam?
Okay sir, book பண்ணிடுறோம்.
Super madam, thank you madam, thank you so much.
என்னடா கட்டின பொண்டாட்டியே கடத்துற ரேஞ்சுக்கு போயிட்டான்.
ஐயோ ஆடி முடிஞ்சிருச்சு, பொண்டாட்டி வேற வரப்போறா, நல்ல ஆஃபர்ல வேற மாட்டி இருக்கு. கலக்கறடா மாப்பிள்ளை.
இருந்தாலும் வெட்டிங் போட்டோகிராஃபின்ற பேர்ல நான் நல்லா பண்ண வேண்டியது இருக்குது.
என்னடா பண்றது, ஆடி மாசம் ஆனாலே வெட்டிங் போட்டோகிராஃபர்ஸ்னாலே இதான் நிலைமை.